Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் ராசி நல்ல ராசியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 17/6/2024 ஆனி மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட, பயணங்கள் சம்பந்தப்பட்ட, உறவினர்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் உங்களுக்கு சாதகம். சிலருக்கு நீண்ட நாட்களாக சுபவிரய பிராப்தம் தள்ளிக்கொண்டே போகும். அந்த சுபவிரய பிராப்தமும் கை கொடுக்கும். அப்போ எந்த விஷயம் கை ஜாக்கிரதையாக இருக்கணும். பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். சிரிக்கிறாங்கன்னு சிரிச்சிட்டு மாட்டிக்கின்னு பிரச்சனை வீடேறி வந்துடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. நான் ஒன்றும் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுவேன்னா பஞ்சாயத்துக்கு ஆளை தேடணும். ஓகேவா? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு தைரியம் ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள் நீங்கும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடம் தீரும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் கை கொடுக்கும். சில ரிஷபராசிக்காரங்க புது பொறுப்புக்கு வருவாங்க. வேலையே இல்லாத விஐபி ஆளுங்களுக்கெல்லாம் திடீர்னு வேலை கிடச்சிரும். ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இந்த கஷ்டம் தீரும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் ஏற்படும். பெற்றோர்களாலும் அனுகூலம் ஏற்படும். ரொம்ப நல்லா இருக்கிற நேரம். இந்த நேரத்தில் பெட்ஷீட்டை போட்டு தூங்காதீங்க. சூப்பராக இருக்கிற டைமை பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தாய் வழி உறவு மேன்மை அடையும். பழைய கடன்கள் பைசலாகும். மருத்துவத்துறையில் இருந்த ஏதாவது ஒரு சிக்கல் தீரும். தேகாரோக்கியம் நலம் பெறும். பெரியவர்கள் விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு மூலியமாக வர வேண்டிய வருமானம் வரும். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் கூடவே கூடாது. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கொஞ்சம் நஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாது. முழு கவனமாக இருக்கிறது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார்? கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு பதட்டத்தினால தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளில் சாதாரண வாக்குவாதம் எதுக்காக இதை பண்ணோன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய சுபமான நாள். அதே போல் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய படிப்பில் இருந்த தடை இன்னைக்கு டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். ஆக கடகத்திற்கு இரத்த பந்த உறவுகளிடம் 3 குரங்கு போல் இருப்பது நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். தைரியம் வரும், அப்பாடான்னு ஒரு நம்பிக்கை வரும். திடீர்னு எல்லாமே ஒரு சேஞ்ச் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். யுத்தத்தில் ஜெயித்த அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்கு உங்களால் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஏற்றத்தின் அளவு படிப்படியாக உயரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் தீரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளியிடத்துலையும் காப்பாற்றலாம். ஏற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தீர்வது பெரிய அளவுக்கு நிம்மதி ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்பும் நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட போய் பாயறதை மட்டும் நீங்கள் நிறுத்திக்கணும். அவங்க மேலே போய் பழி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் கன்னியாராசிக்காரர்கள் யோசித்தாலே மற்றதெல்லாம் நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது அடக்கி வாசித்தால் போதும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் தொலைதூரத்தில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் இதமாக அவங்க கிட்ட போய் ஒரு 4 வார்த்தை பேசுறது ரொம்ப நல்லது ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை தரும். யுத்தத்தில் ஏற்கனவே இருந்த பாதிப்புகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். வார்த்தைகளில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும்.
பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி காணப்படும். ப்ரொமோஷன் தடைகள் நீங்கிறது தான் கண்கூடாக பார்க்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்திற்காக விரயங்கள் காணப்படுகிறது. அது வரவுக்கு மீறிய விரயங்களாக இருப்பதனால் புது கடன் அமைப்பு காணப்படுகிறது. குடும்பம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்திலிருந்த பதட்டங்கள் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அனுகூலத்தை தரும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், லாபம், சந்தோஷம், பயணங்கள், உறவினர், நண்பர்கள் போன்றவர்களெல்லாம் வரக்கூடிய பிராப்தம் அல்லது நீங்கள் சென்று தரிசிக்கக்கூடிய பிராப்தமெல்லாம் ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது பெரிய மகிழ்ச்சியும் பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். அதனால் வசதியாக ஏதாவது பொருள் வாங்கணுன்னா எல்லாம் இன்றைக்கி வாங்கிக்கிங்க. இன்றைக்கி நீங்கள் எது கேட்டாலும் அதற்கெல்லாம் பாசிட்டிவ் சிக்னல் தான் இருக்கும். அதை வந்து யோசிச்சுக்கினே இருக்காதீங்க, அப்புறமா புலம்பாதீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க மகரம். தொழில் சார்ந்த விஷயம் ஒன்று சக்ஸஸ் ஆகும். வியாபாரமோ படிப்போ அதே போல் புது முயற்சியோ கூட்டு தொழிலோ டக்குன்னு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மகர ராசிக்காரங்களுக்கு இழுபறியாக இருந்த சிக்கலெல்லாம் தீரும். எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? குழந்தைங்க கிட்ட போயிட்டு நான் யார் தெரியுமா, என் சரித்திரம் தெரியுமா, என் குடும்பம் தெரியுமான்னு அவங்கக்கிட்ட போய் சவால் விட்டு அவங்க வேணும்னு போட்டு நெருக்கி செஞ்சிருவாங்க. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசி யார்? மகர ராசிக்காரங்க. தொலை தூரத்திலெல்லாம் அனுகூலம், சுபவிரயமெல்லாம் ஜெயம், எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி, பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், தெய்வீக அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். புதிய அறிமுகத்தில் ரொம்ப கவனம். அக்கம் பக்கத்தில் கூட ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனைனாலும் நல்லா ஐயா சாமி பொறுமையாக கையாளுங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த விட்டு ஓடிடுங்க. நண்பர்களாக இருந்து உறவினர்களாக இருந்தாலும் உங்களை உஸ்பேத்தவர்களிடம் ஒதுங்கி நில்லுங்க. பிள்ளைகளுடைய அனுகூலம் பெரிய அளவு ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் கூடா நட்பு கேடு விளையும் என்பது தான் கும்பத்திற்கு அடிக்கடிக்கு நான் சொல்லி கொண்டு கூடிய விஷயம். மற்றபடி ஜென்ம சனியில் தேகாரோக்கியத்தில் பார்த்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்களுக்கு தொடர்ச்சியாக காணப்பட்ட நல்லதெல்லாம் சிறிது தடையாகும். ஏன் ஆகுது? சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தெய்வ வழிபாடை, குலதெய்வத்தை மானசீகமாக காலையிலே பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். குடும்ப விஷயத்தில் தொட்டது தொடங்கும். உத்தியோகத்தில், வியாபாரத்தில் போன்ற படிப்பில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் ஏற்படக்கூடிய நாள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். பணவரவுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குடும்பம் மேன்மை அடையக்கூடிய நாள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
என்னங்க உங்க ராசி பலன்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா ஜோதிடம் சார்ந்த ஏகப்பட்ட சந்தேகங்களை எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க இந்த அளவுக்கு எங்களை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. அண்ட் இன்னைக்கு என்ன சந்தேகத்துக்கு என்ன விடை நம்மளோட ஜோதிடர் சொல்ல போறாருன்றதை வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கார்த்திக் குன்றத்தூர்லேருந்து ஒரு கேள்வி. உத்தியோகத்தில் அதிக வருடமாக வேலை செய்து விட்டேன், எனக்கு மட்டும் ப்ரொமோஷன் கிடைக்கவில்லை, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். ஃபஸ்ட்டு உங்கள் நிறைக்குறைகளை நீங்கள் ஆராயணும். வேலை செய்கிறதோட ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறீர்களா என்பது பார்ப்பது தான் இப்பொழுது முக்கியம். ஜோதிட ரீதியாக அதற்கு என்ன பரிகாரம் என்பதை மட்டும் நான் கொடுக்கிறேன். எப்பொழுதும் இது மாதிரி தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலெல்லாம் கஷ்டப்படுபவர்கள் சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வது விசேஷம். அது திருக்கொல்லிக்காடில் இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று விபூதி அபிஷேகத்தை அவர் பாதத்தில் போட்டு எடுத்துக்கொண்டு வந்து தினமும் அந்த விபூதியை வைத்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக தொழிலிலேயோ வியாபாரத்திலேயோ படிப்பிலோ இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும்.